தாயுமானவர்களுக்கு வணக்கம். சகோதரர் சிவகங்கை சேர்ந்த போஸ் அவர்கள் இயற்கை இதை காலையில் குழுவில் பதிவு பண்ணியிருந்தோம். அதற்காக இறுதி காரியங்களை செய்கிறதுக்காக நம்ம இப்போ இங்கே வந்திருந்தோம். கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து ஒரு சின்ன மலை கிராமத்தில் முதன் முதலாக போஸை சந்தித்தோம். அந்த குடும்பமே வந்து குடும்பத்தில் யாரும் உயிரோடு இல்லாமல் அவர் மட்டுமே உணவுக்கு திண்டாடிக்கிட்டு ரொம்ப மோசமான சூழ்நிலையில் இருந்தார். அதையும் கூட நம்ம குழுவில் பதிவு பண்ணியிருந்தோம். அப்போ நாம் வந்து அவரை மீட்டு ஒரு பாதுகாப்பான காப்பகத்தில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதுக்கான முயற்சிகளை செய்தோம். அப்போது வந்து நமக்கு அவினாசியை சேர்ந்த பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம் அவங்க வந்து அதுக்கு வந்து ஆதரவு கரம் நீட்டினாங்க. அவங்களோட ஒத்துழைப்போல் நம்ம சகோதரர் போஸை வந்து ரெஸ்கியூ பண்ணி இந்த இல்லத்தில் கொண்டு வந்து கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்னாடி நம்ம சேர்த்தோம். அதிலிருந்து அவங்களும் கூட மருத்துவ உதவியிலிருந்து எல்லா உதவிகளையும் கொடுத்து அவரை நல்லபடியாக பார்த்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கு காலையில் வந்து எதிர்பாராத விதமாக அவர் வந்து மரணம் அடைஞ்சிட்டார். அதை வந்து நமது குழுவில் குழுவுக்கு வந்து அவங்க தகவல் சொல்லியிருந்தாங்க. நம்ம குழுவை சேர்ந்த எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட உடனடியாக அவசர நிலையை கருதி எல்லாரும் ஒன்று கூடி மதியம் நாலு மணியா நாலு மணிக்கு நம்ம அங்கே போய் அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடித்து அவரை வந்து இப்போ வந்து இங்கே அன்னூரில் இருக்கிற ஆத்ம நிலையம் அப்படிங்கிற எரியூட்டும் மயானத்திற்கு கொண்டு வந்து அவருக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்து நமது குழுவிலிருந்து நாமே வந்து எல்லா காரியங்களையும் செய்து அவரை வந்து நல்ல நல்ல முறையில் அடக்கம் பண்ணியிருக்கிறோம். இந்த முயற்சி தாய்மானவர்களால் மட்டும்தான் போஸை வந்து மீட்டு இந்த ஒரு மூணு வருஷம் வந்து அவருக்கு நில் நிம்மதியான நல்ல வாழ்க்கையை கொடுக்க முடிஞ்சது. அதற்காக தாய்மானவர்களுக்கு நாங்கள் மிகுந்த கடமைப்பட்டுள்ளோம், நன்றிகளை கூறிக்கொள்கிறோம். அதே போல் இந்த இந்த காரியத்தில் ஒத்துழைத்த ச ஆம்புலன்ஸ் இயக்கி வந்த சகோதரர் மற்றும் இங்கு ஆத்ம நிலையத்தில் இருந்த பணியாளர்கள் மற்றும் அனைவருக்கும் நமது நாங்களும் இருக்கிறோம் குழுவின் சார்பாக நன்றிகளை கூறிக்கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
பிறப்பு இல்லாமலே நாளொன்றும் இல்லை, இறப்பு இல்லாமலும் நாளொன்றும் இல்லை. நேசத்தினால் வரும் நினைவுகள் தொல்லை, மறதியைப் போல் ஒரு மாமருந்தில்லை. கடல் தொடும் ஆறுகள் கலங்குவதில்லை, தாரை தொடும் தாரைகள் அழுவதும் இல்லை. நதி மழை போன்றதே வீதி என்று கண்டும்.